உள்ளூராட்சி நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு நிரந்தர ஓய்வூதியத்துடன் நியமனங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கமைய உள்ளூராட்சி நிறுவனங்களில் தற்காலிக, சாதாரண மற்றும் ஒப்பந்தம் அடிப்படையில் சலுகை அடிப்படையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு குறித்த நியமனங்கள் வழங்கப்பட உள்ளன. இதன் மூலம் நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள், நகர சபைகள் மற்றும் மாநகர சபைகளில் தற்காலிக, சாதாரண, மாற்று ஒப்பந்தம் மற்றும் சலுகை அடிப்படையில் பணியாற்றும் 8435 பேர் நிரந்தர நியமனம் பெற உள்ளனர். இது குறித்த பிரதமர் தினேஷ் குணவர்த்தவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நியமன கடிதங்களை விரிவாக வழங்குவதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றது. அதன்படி இந்த நியமன கடிதங்கள் அனைவருக்கும் ஜூலை மாதத்தில் வழங்க முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கைகளின் போது பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கடந்த 24 மணித்தியாலங்களில் 3 பாதாள உலக குழு தலைவர்கள் உட்பட 807 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடைய 773 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் பட்டியலில் இருந்த 34 சந்தேக நபர்கள் குற்றப்பிரிவுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். மேலும் யுக்திய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 52 கிலோ 616 மில்லிகிராம் ஹெரோயின், 142 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் 453 மில்லிகிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. தமிழர்களின் அங்காடிகளில் மாம்பழங்கள் பல விலைகளில் விற்பனைக்கு இருந்தாலும் ஜெர்மனியில் ஸ்ரீ குறிஞ்சிக்குமரன் ஆலயத்தில் நடைபெற்ற மாம்பழ திருவிழாவின் முடிவில் ஏலத்தில் விடப்பட்ட மாம்பழம் ஒன்று 1050 யூரோக்களுக்கு விற்பனையாகியுள்ளது. இதேபோன்று சமீபத்தில் வவுனியாவில் உள்ள உங்குலாக்குளம் பிள்ளையார் கோவிலில் ஏலத்தில் மாம்பழம் ஒன்று 1,62,000 ரூபாய்க்கு, அதாவது 500 யூரோனுக்கு விற்பனையாகியுள்ளது. அதேவேளை இதே பகுதியில் உள்ள மற்றொரு கோயிலில் சமீபத்தில் நடந்த ஏலத்தில் ஒரு மாம்பழம் 95,000 ரூபாய் விலைக்கு விற்கப்பட்டது. இந்நிலையில் ஜெர்மனி கும்ரெஸ்பார்க் ஸ்ரீ குறிஞ்சிக்குமரன் கோவிலில் நடந்த ஏலத்தில் தொடக்க விலை 25 யூரோவாக இருந்தது. இறுதியில் மாம்பழம் 1050 யூரோ விலைக்கு விற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முழு வருமானமும் கோவிலின் மேம்பாட்டு திட்டங்களுக்காக பயன்படுத்தப்படும் என நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பொலனறுவை பக்கமுனை கிரித்தலை பிரதான வீதியில் 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதியதில் உயர்தரம் கற்கும் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பக்கமுனை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயர்தரத்தில் கல்வி கற்கும் நிக்கப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த லஹிது பின்சர என்ற 18 வயதுடைய மாணவனை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மாணவன் தனது நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது வீதியில் பயணித்த லொரியொன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தை ஏற்படுத்திய மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றவர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பு தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். தற்போது இறக்குமதி செய்யப்படும் 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு 150 ரூபாயை அரசாங்கம் அறவிடுகின்றது. விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் என்ற வகையில் எதிர்காலத்தில் இந்த தொகையை குறைக்கும் பரிந்துரையை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்க உள்ளேன். இந்நிலையில் நாட்டின் வருடாந்த தேங்காய் எண்ணெய் தேவை 25,768 மெட்ரிக் டன் எனவும் தற்போது நாட்டில் 51,457 மெட்ரிக் டன் தேங்காய் எண்ணெய் இருப்பதாகவும் தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை முட்டை உற்பத்தியை அதிகரிக்க புதிய திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அடுத்த 2 மாதங்களில் 160 இளைஞர் விவசாய தொழில் முனைவோர் கிராமங்களில் உள்ள தொழில் முனைவோருக்கு 1,60,000 கோழி குஞ்சுகள் வழங்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா இலங்கை கடற்பரப்பின் எல்லை மற்றும் கச்சத்தீவு பிரச்சினை உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் விரிவான இணக்கம் எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான அறிவிப்பு நேற்று மாலை விடுவிக்கப்படும் எனவும் இந்திய தரப்பு பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் உடன்படிக்கையின் விவரங்கள் தொடர்பில் அவர் தெரிவிக்க மறுத்துவிட்டதாக கூறப்பட்டுள்ளது. 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு உடன்படிக்கை ஜூன் மாதம் 26 தொடக்கம் 28ஆம் திகதிகளில் செய்து கொள்ளப்பட்டு 50 வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையிலேயே தற்போது இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் குறித்த உடன்படிக்கை 1974ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் திகதி அன்றே நடைமுறைக்கு வந்தது. இதற்கிடையில் நேற்றைய தினம் தமிழக முதல்வருக்கு அனுப்பிய கடிதம் ஒன்றில் கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு மத்திய அரசாங்கம் முன்னுரிமை அளிக்கும் என்றும் அதனை நம்பலாம் என்றும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் காங்கேசன் கடற்பகுதியில் கடந்த 25ஆம் தேதி இந்திய இழுவை மடி படகு மோதியதில் உயிரிழந்த இலங்கை கடற்படை வீரரின் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்றுள்ளது. குறித்த இறுதிக்கிரியைகள் நேற்றைய தினம் குருநாகலில் நடைபெற்றது. காங்கேசன்துறை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களின் படகு ஆபத்தை தோற்றுவிக்கும் வகையில் மோதியதில் இலங்கை கடற்படை வீரரும் கடற்படையின் விசேட படகுகள் அணியின் உறுப்பினராக கடமையாற்றி வந்த 41 வயதான பிரியந்த ரத்நாயக்கே என்பவரை உயிரிழந்துள்ளார். குருநாகல் இப்பாமுக பகுதியைச் சேர்ந்த இவர் 2004ஆம் ஆண்டு கடற்படையில் இணைந்ததுடன் சுழியோடிகள் பிரிவில் திறமையை வெளிப்படுத்திய வீரராவார். இதேவேளை கடற்தொழில் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மீனவ சங்கங்களைச் சேர்ந்த சிலரும் கடற்படை வீரருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக குருநாகலுக்கு சென்றிருந்ததோடு கடற்படை வீரருக்கு தங்களது இரங்கலையும் தெரிவித்திருந்தனர். உயிரிழந்த கடற்படை வீரருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக யாழ்ப்பாணம் மதகல் வழி தென்மேற்கு கூட்டுறவு சங்கத்தின் கடற்தொழில் அலுவலகத்தில் குறித்த அஞ்சலி பதாகை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. சிங்கள திரைப்பட நடிகையான பியோமி ஹன்சமாலி மீது குற்றம் சுமத்திய மகேன் ரட்டெட்ட அமைப்பின் தலைவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
இந்நிலையில் குறித்த அமைப்பின் தலைவர் சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகஸ்தர்களுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுக்களை சுமத்தியதின் பேரில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். குறித்த அமைப்பின் தலைவர் சஞ்சய மகவந்த என்பவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சிங்கள திரைப்பட நடிகையான பியூமி கன்சமாலி சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை குவித்துள்ளதாக கடந்த ஏப்ரல் மாதம் குற்றம் சுமத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சஞ்சய முறைப்பாடு செய்திருந்தார். மேலும் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் நட்சத்திர வீரரும் சர்வதேச நடுவருமான குமார் தர்மசேனனின் நிறுவனம் தொடர்பிலும் சஞ்சய் முறைப்பாடு செய்திருந்தார். இந்நிலையில் சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகஸ்தர்களுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததாக கூறி பயங்கரவாத விசாரணை பிரிவினரை சஞ்சய்வை கைது செய்துள்ளனர். ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவை கட்சியில் இருந்து நீக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கட்சி தலைமையிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சரத் பொன்சேகா கட்சியை விட்டு விரைவில் வெளியேறவுள்ளார். எனவே அவரை முதலில் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையை விமர்சித்த சரத் பொன்சேகாவை வெளியேற்றும் முழு அதிகாரமும் கட்சிக்கு இருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அவர் கட்சியை விட்டு விலகுவதாக இருந்தால் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என அக்கட்சியின் வேறு சில தலைவர்கள் கூறியதாக கூறப்படுகின்றது. மேலும் சரத் பொன்சேகாவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளதாக கட்சி தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் விவாதத்தில் உரையாற்றிய சரத் பொன்சேகா ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தை மறைமுகமாக கடுமையாக விமர்சித்திருந்தார். குறிப்பாக சிலர் காசினோ சூதாட்டத்தில் கிடைக்கும் பணத்தை கொண்டு பாடசாலைகளுக்கு உதவிகளை வழங்குகின்றார்கள் என்றும் குற்றம் சுமத்தியிருந்தார். இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டதன் மூலம் கட்சியின் ஒழுக்க விதிகளை சரத் பொன்சேகா மீறி இருப்பதாகவும் அதன் அடிப்படையில் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதில் கட்சி அவதானம் செலுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சில தினங்களில் கட்சியின் செயற்குழு கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் ஒன்று கூட இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் 68 ஓட்டங்களால் வெற்றி பெற்ற இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நேற்றைய தினம் கயனா ரோவின்டன்ஸ் விளையாட்டரங்கில் நடைபெற்றுள்ளது. குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட இந்தியா 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 171 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் இந்திய அணி சார்பில் அதிகபட்சமாக ரோஹித் சர்மா 57 ஓட்டங்களையும் சூரியகுமார் யாதவ் 47 ஓட்டங்களையும் பெற்றனர். இங்கிலாந்து அணி சார்பில் பந்துவீச்சில் அதிகபட்சமாக கிறிஸ் ஜோர்டன் 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். இதனை அடுத்து 171 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து 16.4 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 107 ஓட்டங்களை பெற்று தோல்வி அடைந்து இதனால் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறாமல் வெளியேறியது. இங்கிலாந்து அணி சார்பில் துடுப்பாட்டத்தில் அணித் தலைவர் ஜோஸ் பட்லர் 23 ஓட்டங்களை பெற்றார். இந்திய அணி சார்பில் பந்துவீச்சில் அக்ஷார் பட்டேல், குல்தீப் ஜாதவ் ஆகிய இருவரும் தலா 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். இந்த வெற்றி மூலம் இந்திய அணி இன்றைய தினம் இடம்பெறவுள்ள இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை எதிர்கொள்ள இருக்கின்றது.